இங்கேருந்து கொண்டு வராங்க கருவாடு எல்லாம். பேரை கருவாடு என்ன விலை?
சாலையா?
பேரை பேரை என்ன ப்ரைஸ்?
பாறை வா. இந்த ரெண்டு மூணு ஐட்டமே.
வெயிட் வெயிட் சொல்லுங்கள், நான் போயிட்டு வரேன். ஆ
250 400 ரூபா இது.
கால் கிலோ 400 ரூபா.
கால் கிலோ 400 ரூபா.
எந்த இடம், எந்த ஊர்லேருந்து வருது?
இதா இது கல்பட்டி.
கல்பட்டி. 400 ரூபா.
இந்த பாறை 400 ரூபா.
ஆ
வேறு இந்த பாறைக்கு 250 ரூபா.
650.
600 ரூபா போட்டு தரேன்.
நாளைக்கு நிற்பீங்களோ? டெய்லி இதில் வாங்க வாங்க, போயிட்டு வாரேன். பாருங்க இங்கே கருவாட்டு கடை வச்சு விற்கிறேன் பாருங்க. இங்கே ஃபுல்லாக நல்ல ஒரு வியாபாரம், சோழனை வச்சு விற்கிற வியாபாரம். செப்டிக்கோ பாருங்க, புத்த கோயில் பின்னுக்கோ ஐயனார் கோயில் வச்சு. ஓ பழைய காலத்து கோவில் ஐயனார். எல்லா ஊர்லேயுமே இருக்கும் பழைய கோயில்கள். சிவன், ஐயனார் குதிரை, தேங்காய் உடைக்கிற இடம், ஆலமரத்துக்குள்ள சிங்களாக்கள பேர் போட்டு கிடக்குது. தமிழ் கடவுள் ஐயனார். அடப்பாவியலா, எல்லாத்தையும் மாற்றி போட்டாங்க. ஐயனார் இங்கே புத்தர் விகார. யாழை போனால் அங்கே போகுதுன்னு தெரியல. இவர் கொஞ்சம் பெரிய ஆலமரம். என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. பழைய கோயில் ஒன்று பின்னுக்கு இருக்காம அதையும் போய் பார்ப்போம். இது அந்த சிங்களா கண்ட அந்த ஒரு ஒரு சந்நிதி மாதிரி கட்டி வச்சிருக்கோம். ஹலோ, இங்கே வேறுங்க, நல்லா பெரிய ஒரு ஆலமரம். அது வந்து ஐயனார் கோயிலை இடித்து பாருங்க, அதில் ஐயனார் கோயில் இடிஞ்சிருக்கு. அந்த கோயில் அடையாளம் எல்லாம் கோயிலில் ரெண்டு பூசை நடக்கிறது. ஏ கோவில் த, ஏ டெம்பிள் த, ඒ පල්ලියද?
ඔව් කාලේ කොහෙද?
කාලි கோயில். ඒකනේ මේවා මේ තෙයියෝ නම
ඒක නම් මට මතක නෑ. මේක අයියා නම් දේවාලය තමයි මෙතන.
ආ නෑ අර ඒක නෑ නෑ. ஆ சரி, thank you. தெரியா கோயில் பாருங்க, ஐயனார் கோயிலன்றா சொல்லி நம்ம சிங்கள மக்களும் நல்லா இங்கே பீச் இருக்குது பாருங்க. இது என்ன இந்த இதில் பழைய கட்டடங்கள் பாருங்க. இங்கே காளி கோயில், அந்த காலத்தில் தமிழர்கள் வாழ்ந்ததுக்குரிய அடையாளம். இங்கே இதில் என்னென்ன கோயில் தெரியாது. கிராமிய வழிபாடு, அதாவது புத்தர் வாழ்ந்ததுக்குரிய அடையாளமும் தெரியல. அது எனக்கு சரியாக தெரிஞ்சாக்க சொல்லுங்க இதை பற்றி. பாருங்க, இது இந்த எங்கடா கண்ணகி மாய் கிடக்குது, இலங்கை கண்ணகி. ஆனால் என்னென்னா இது சிங்களாங்கண்டா கிராமிய வழிபாட்டு தெய்வமாக இருக்கும். அதுக்கு எல்லாம் அரச மரத்தை வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த பெரிய அரச மரம் அவ்வளோத்துக்கு இல்லை. இப்போ நான் ஒரு 4-5 வருஷம் பெறும் நான் இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்டேன். என்ன கோயிலுக்கு வந்தேன்னா வீடியோ எடுக்க. இங்கே பாருங்க, காளி கோயில், ஐயனார் கோயில் தோட்டம், colombo வீதி, Puttalam, வைத்தியர் நிவேதா. இந்த இடம் இதெல்லாம் இருக்குது பாருங்க. பக்கத்தில் புத்தருக்குரிய ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. அங்கால மீன்பிடி தொழிலாளர்கள் அந்த வீடுகள் அதுகளுக்கு லைட் இல்லை போலையோ. பரவாயில்ல, லைட்டை போட்டு லைட் 5:30. காளி கோயில் இது. காளியம்மா, பழைய காளியம்மா பாருங்க இப்படி என்று. இங்கே வேப்ப மரம் இருக்குது. இந்த வேப்ப மரத்தில் ஐயனார்ன்றன்னா காளிக்குரிய ஒரு இடத்தை செய்து வச்சிருக்கீங்க. சரி, நாய் வேட்டையாட போகுது என்ன? இதான் பாருங்க காளியம்மா. நல்ல குட்டி இடம். இதுக்குள்ளேயே மாற்றி ஒரு கோயில் இருக்குது, சந்நிதி. சிலையில எல்லாம் முடைச்சிருக்கு, என்ன நடந்ததுன்னு தெரியல. இவ காளி தான் போல, எல்லாம் முடைஞ்சிருக்கு சிலைகள், கையில் எல்லாம் பாருங்க. நல்ல வடிவான இடம், அதோட அமைதியான இடம். இவரான் இப்போ காளி தெய்வத்துக்குரிய வாகனமாக இருக்கிறார் போல. இங்கே வைரவருக்குரிய வாகனம். குட்டி காளி கோயில், கொட்டல் நெல்லை சரவணபவா. இந்தியாவிலேருந்து யாரோ கொண்டு வந்திருக்கணும் போல. இதில் வில்வ மரம் இருக்குது பாருங்க, வில்வ மரம். இதான் இந்த பழைய கோயில் இது பாருங்க.
இந்த ஆலமரத்தை பாருங்க, இத்தனை வருஷம் பழமையான ஆலமரம். இந்த ஆலமரம் இருக்கே இந்த கோயில் வந்துட்டுதோ இல்லாட்டி தான் தேவாலயம் பாருங்க. தேவாலயத்துக்கு என்ன பேர்?
அன்னை வேளாங்கண்ணி.
Puttalam த்தில் தில்லியடியில் இருக்கிற அன்னை வேளாங்கண்ணி தேவாலயம். இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டில் வேளாங்கண்ணின்னு சொல்கிற ஊரில் இருக்க வேளாங்கண்ணிக்கு மட்டும் தொடர்பு இருக்காம். அதை பற்றியக்கா கேட்டு பார்ப்போம். சரி வாங்கம்மா. மற்றது இந்த அம்மா தான் இந்த கோவிலை பற்றி மற்ற வேறு இந்த கோவிலை பற்றின வரலாறு விளக்கங்களை சொல்லுவாள். கோயிலுக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போமே. கோயிலுக்குள்ளுக்கு போய் பார்த்துட்டு இங்கே இருக்கிற மற்ற இடங்களையும் பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. நான் கோயிலில் உட்புறம் பாருங்க அப்படி இருக்கிறது. இதா பாருங்க.
நான் இக்கிராமத்திலே பிறந்து வளர்ந்த நான். எனக்கு 76 வயதாகின்றது. கோயிலை பற்றி எனக்கு இதை பற்றி கூற வேணும் என்ற ஆசையாக இருந்தபடியாக நான் இவர்களுக்கு இதை கூறுறேன். இட்டையிலிருந்து ஒரு 33 34 வருடத்துக்கு முன்னதாக இது ஒரு தனி காணியாக இருந்தது. அதை நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்து கோயிலுக்கு கண்டெடுத்து நிறைய கஷ்டங்கள் இருந்தது. ஏன்னா எல்லோரும் இந்த காணியை வேணும் வேணும் என்று கேட்டு ஒரு விதமாக மாதாவின் துணையோடு இந்த காணி எங்களுக்கு கண்டு வந்து எல்லா அரிசி காணியாக வந்து நாங்கள் அதில் ஒரு சின்ன கோயில் ஒன்று கட்டினோம். எங்களுக்கு ஆசை இருந்தது இந்த ஊர் மக்களுக்கு, நாங்கள் வேளாங்கண்ணி கோயிலே கட்டணும், அதுவும் வேளாங்கண்ணியில் இருந்தே மாதா சுருவம் கொண்டு வர வேணுமென்று. அதே மாதிரி ஒரு சின்ன சுருவம் வேளாங்கண்ணியிலிருந்து கொண்டு வந்து இந்த கோயிலில் கட்டி சின்னதாக கட்டி கிடுகாலம் மேய்ஞ்ச சின்ன கோயில் ஒன்று கட்டி பலகையும் கிடுங்க சேர்ந்து கட்டி திருநாளை நல்லா அழகாக கொண்டாடினோம். ஆனால் யார் கண் பட்டதோ தெரியாது, அன்று திருநாள் கொண்டாடி அன்று இரவே சில விஷமிகளால், வேண்டாத விஷமிகளால் தீக்கிரையாடப்பட்டு கோயில் முழுக்க எரிந்து போச்சு. ஆனால் மாதாவுடைய சுருவமும் மட்டும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் காப்பாற்றப்பட்டது. யாரும் ஒன்றும் எடுக்கல, அது எரியவே இல்லை. நான் அது கீழே இருந்த கோயிலில் இருந்த மற்ற மற்ற பாகங்கள் எல்லாம் எரிந்து விட்டன. இதோடையே அந்த அடுத்த நாள் ஊர் மக்கள் எல்லோரும் குழம்பி குழப்பம் வரப்போ நிலையில் இருந்தபோது Puttalam த்து போலீஸ் மா அதிபர் உடனடியாக வந்து மிஸ்டர் சில்வா என்பவர் உடனடியாக வந்து ஒரு தரம் குழம்பு வேணால் உடனே நாங்கள் இந்த கோயிலை பெருசாக கட்டுவோம் என்று ஒரு 3-4 மணி நேரத்துக்கு இடையில் ஓடுகள் அதில் கொண்டு வந்து இறக்கினான். அதோடு ஊர் மக்கள் அப்படி அடங்கி விட்டார்கள். அதைத் தொடர்ந்து மீண்டும் கஷ்டங்களுக்கூடாக நிறைய பேர் உதவி செய்தார்கள். வெளிநாட்டில் இருக்கிறவர்கள், இங்கே இருக்கிற உதவி செய்து இந்த தேவாலயத்தை நாங்கள் கட்டி முடித்து 25வது வருட ஜூபிலியும் கொண்டாடினோம். இந்த கோயிலுக்கு ரோடு அருகில் இருக்கிற பெரிய 6 அடி சுருவமும் அங்கே வேளாங்கண்ணியில் இருந்தே, இந்தியா வேளாங்கண்ணியிலே இருந்தே கொண்டு வந்து ரோடு அருகில் முன்னுக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. போகிறவர்கள் வருவர் எல்லோரும் அந்த மாதாவின் துணியை எடுத்து ஏந்தி மன்றாடி விட்டு தான் போவார்கள். இப்போதைக்கு இந்த கோயில் விதமாக இருக்கின்றது. நிறைய ஆட்கள் கூட புற வேதக்காரர் தான் மாதாவுடைய சலுகையை பெறுவதாக நாம் கேள்விப்படுகின்றோம்.
சரி அம்மா, போய் பார்ப்போமே என்ன மாதிரி.
எல்லாம் ஒவ்வொரு ஆட்கள் நேர்த்தியெல்லாம் அது வைத்து நிறைய
நேத்தியலுக்கு இதெல்லாம் என்ன இது நிகழ்ச்சிகள் நடந்ததோ?
இல்லை இல்லை, இது எங்கே இது நடக்க போகிறது
ஃபீஸ்ட் இனி இனி அக்டோபர்.
இது இப்போ மிஷன் சண்டேண்டு ஞாயிறு எங்கள்கிட்ட கொண்டாடுறது எல்லாம் colombo ல நடந்தது.
எங்கே நடந்தது இது? colombo ல இருந்து வந்து colombo ல நடந்தது.
எங்களுக்கு படங்கள் வேறு
colombo ல இது எந்த இடம்? இது எந்த உங்களோட என்ன பேர்? இந்த கொச்சி கடையில் அதே பிரதான இடம் உங்களோட சர்ச்சுக்குரியது.
அந்த மாதிரி. இல்லை இல்லை இல்லை, இங்கே colombo ல அது இல்லை. அது ஒரு கோயில் இந்த மாதிரி
ஜூபிலி வெளிச்சத்தில் அப்படி தெரியுதோ? இந்த அது நல்லா இருக்குண்ணே.
வெளிச்சத்து வெளிச்சத்து
அதெல்லாம் அங்கே இருந்து கொண்டு வந்தவன்.
இந்த சிவாங்கெல்லாம் எடுத்த ஒரு வெளிநாடுகள்ல இருந்து வந்து
இப்போ நீங்கள் சொல்கிற சுருவம் அதோ மாதா சுருவம்,
அது இந்த சைடு
அதை என்னன்னு சொல்கிறது?
இது சட்பிரசாத ஆண்டவர், சட்பிரசாத ஆண்டவர், அப்பத்தில் இருக்கிற ஆண்டவர்.
சட்பசாதா. அது என்ன? அது என்ன சிலமா?
இல்லை, ஒரு அப்பம் அதை நாங்கள் ஒரு இதண்டு செய்து அதுக்குள்ள வச்சுக்கிறோம்.
ஆ
நாங்கள் அதைத்தான் கத்தோலிக்கர் பூச நேரம் அதில் ஆண்டவர் எழுந்தள்ளி இருக்கு.
சரி சரி.
இப்போ அதுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார், சரி இருக்கிறார் நம்பிக்கை,
அதுக்குள்ளே உங்களோட இயேசு ஆண்டவர் இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் ஒரு நம்பிக்கை. இவைகளுக்கு கிறிஸ்தவ மதப்படி அதுக்குள்ளுக்கு வந்து இந்த இயேசு ஆண்டவர் இருக்கிறான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை, அவருடைய ஆவி இருக்கிறார்.
இருக்கிற நம்பிக்கை, அவர் உயிரோட இருக்கிறார். அதைத்தான்
இப்போ இது என்னென்னு சொல்கிறீங்க இந்த மேசையை?
இது பீடம், பூசை வைக்கிற பீடம்.
பீடம் பூசை. அது கதிரை வந்து அவர் உங்களோட என்ன பேர் இவர் ஃபாதர் ஜேஸ்.
அதான் அவரோட இது இருக்கிற இடம். ஐஸ் ஆண்டவர், சத்பிரசாத ஆண்டவர்.
இல்லை இல்லை இந்த கதிரை.
இது கதிரை இருக்கிற இது சும்மா வச்சிருக்கேன். ஏன்னா இப்போ பூசை வச்சுட்டு இதில் வாசிக்கல ஃபாதர் இருப்பார், அது தள்ளி இருக்கும் பின்னுக்கு அங்கால.
ஆ ஓ ஃபாதர் இருப்பார் அதில். ஆ இது ரெண்டு என்னத்துக்கு?
இதில் வாசகங்கள் வாசிக்கிறது உங்களுக்கு இருக்குது, பைபிள் வாசிக்கிறதுக்கு இருக்குது, மன்றாட்டுகள் வாசிக்க இருக்குது.
வேறு பைபிள் வாசிக்கிறோம். ஆ
ஒவ்வொன்றும் ஒரு பக்கத்தில் வாசிப்போம்.
ஒவ்வொன்றும்.
ஆ, பெருசாக தான் காட்டினீங்க. இதெல்லாம் புறா புறா காட்டினதோ?
இல்லை இல்லை, எல்லாம் ஒரேடியாக.
ஒரே அடியா. இது என்ன இஞ்சால ரெண்டு?
ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பெருநாளுக்கு முன்னுக்கு, ஆவணி மாதம் பெருநாளுக்கு முன்னுக்கு வெள்ளை அடித்து துப்புறோம். இதுதான் இந்த மாதா கொண்டு வந்த மாதா முத முதல் இல்லை வேளாங்கண்ணியில் இருந்து.
எங்கேருந்து? ஆ, வேளாங்கண்ணி.
உங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தா தெரியும், இப்போத்தைய சுருவங்களுக்கும் இந்த மாதாட சுருவத்துக்கும் வித்தியாசம் என்ன. அந்த நாளில் பழைய காலத்து சுருவம்.
பழைய காலத்து நான் பார்த்துருக்கேன். பழைய காலத்து கோயிலெல்லாம் இப்படியான சுரூபங்கள் முக அமைப்புகள் இருக்கும்.
இதுக்கு அது அப்போ கொண்டு வந்து நாங்கள் அதை மாற்றவே இல்லை.
ஆ.
அந்த மாதா வச்சோம். கீழே இருக்கிற இதுகள் தான் இந்த எரிஞ்ச
தேவாலயத்தின் பழமை வாய்ந்த மற்றும் அற்புத வேளாங்கண்ணி மாத சுரூபம் 1990ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 11ஆம் தேதி தண்டு தீயிடப்பட்ட தேவாலயத்தின் அடிப்பாகங்கள்.
நேத்தண்டு தீயிட்டப்படும்.
இதே அந்த எரிஞ்ச மிஞ்சினது அப்போக்க மரப்பலகையில் இருந்ததோ?
ஓ ஓ
மரம் அந்த காலத்து கிடுகுல எரிஞ்சது.
எல்லாம் மரத்தால் தானே, சும்மா கிடுகால செஞ்சது. கிடுகலாக கட்டு சின்ன முதல் கோயில் தானே.
இது
இதுவும் ஒரு மாதா, சதாசாய மாதா.
அவர் இயேசுநாதரோ?
அது மாதா குழந்தை கையில் வச்சுருக்கு.
குழந்தையா? ஆ. இது உண்டியல். இது என்னத்துக்கு? இது என்ன இது காட்டி
இது என்ன அந்த சனம் அங்கே இங்கெல்லாம் கட்டுதுன்றதுக்காண்டி நேர்த்தி கட்டுறாங்க.
நேத்தி இதை என்ன ஒரு ரூபா வச்சுட்டோ
ஒரு ரூபா 5 ரூபா அது அவங்கள பொறுத்து, அவங்க என்ன தெரிஞ்சு கூட இல்லை.
நேத்தி கட்டுறது. இந்த நேத்தியை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது அவங்களுடைய மனதில் இருக்கிற ஒரு இது, அவங்க ஏதோ நினைச்சி இது நடக்கணும் மாதாவேன்னு சொல்லி அவங்களோட இது இதில் இருக்கிறத அவங்க அதை நம்பிக்கையாக எடுக்கிறாங்க.
ஆ,
மற்றபடி நாங்கள் ஆண்டோட்ட கேட்கலாம், ஆனால் நேர்த்தி கட்டுறதுன்னு சொல்லி அவங்க கட்டுறது
நீங்கள் இப்போ கிட்டடியாக தான் கட்டியிருக்கிறீங்களோ?
இல்லை. நான் இதில் பற்றி அதிகம் கட்டுறது.
உங்களுக்கு தெரிஞ்சாக்களை யாராவது இப்படி கட்டி அவருக்கு என்ன எதுன்னு விசுவாசம்?
ஓ, நிறைய பேர் கிடைச்சிட்டு அப்புறம் வந்து சில வேளை பகிரங்கமாக சொல்லுவாங்க, நாங்கள் இது கேட்டோம் இது கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வேறு மதம் வேறு மொழிக்காரர் இனக்காரரும் வாரவையோ?
ஓ, நிறைய நிறையா வேறு வேறு ஆட்கள் வாரது வந்து என்ன சில வேளை நான் கோயிலுக்கு வரக்குள்ள என்ன கண்டு கேட்பாங்க, நேத்தி என்னென்னு கட்டுறது என்னென்னு மண்டடுறது அப்படின்னு கேட்பாங்க.
ம்,
நிறைய சனத்துக்கு இது இருக்குது.
சரியா. இது வேறு இது
இதுவும் அந்த மாதம் தான் அந்த ஒரு ஆள் கொண்டு கொடுத்தது என்ன.
இது இப்போ புதுசாக இருக்குது முகாம். என்ன இப்போ கிட்டடியா?
இது இப்போ இப்போ வாங்குற வித்தியாசம் இருக்கும்.
அதான் அந்த வித்தியாசம் தெரியுது. ஆனால் அது நல்லா இருக்குது அந்த முகாம். இதுலேயும் இப்போ கொண்டு வந்த மாதா சுரூபம் சில இது என்னன்னு நீங்கள் அந்த மாலையை சொல்கிறீங்க?
இதெல்லாம் புற புற வந்தது. செபமாலை கையில் சொல்கிறதோ இது செபமாலை.
இதே அந்த கையில் வச்சு ஜெபம் செய்கிறது. இது என்னத்தில் செய்கிறது?
53 இதெல்லாம் சில 53 மணி இருக்கும்.
ஆ,
இது
53 மணி.
மணி. ஓ, இது
இது என்ன மணி? எனக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஜேசுவி ஏண்டா
அதுக்கு செபம் இருக்குது. அதோட இந்த மாதிரி ஒவ்வொரு செபம் இருக்குது.
ஓவர். ஆ
இது இந்த என்ன மாதா எங்களுக்கு படிப்பிச்சு தந்தது.
ஆ
இதை நீங்கள் மண்டாடுங்க, இது சரி வரும்.
ஆ, இது என்னங்கோ இஞ்சால?
இதுவும் ஒரு மாதா தான் இவங்க இதை வச்சிருக்கு. இதை அந்த இவங்க ஆட்கள் நேற்றுக்கும் மாலையில் கொண்டு வந்து போடுறது.
ம், இறந்தவர்களை நினைவு கூறும் முகமாக திருப்பலி ஒப்புக்கொண்டு.
இது ஒரு மாதா. இல்லை, இது பூசைகளுக்கு இறந்தாங்களுக்கு பூசையில் கொடுக்க போகாமல் ஒரு என்வேலப்ப எழுதி போட்டு போட்டால் நாங்கள் அந்த பூசையை வைப்போம்.
ஆ,
பூசை நேரம் சுவாமி எடுத்து இன்ன ஆத்மத்துக்காண்டி இந்த பூசை ஒப்பு கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லுவேன். சொல்லி பூசை கொடுப்பேன்.
இப்போ இது இவியல்
இது குழந்தை இயேசு.
குழந்தை ஒரு வயசில்.
ஓ, குழந்தை இயேசு சொல்லுவாங்க.
ஆ,
இதுவும் ஒரு ஆட்கள் வாங்கி கொடுத்தது குழந்தை இயேசு
குழந்தை இயேசு ஸ்வரூபமோ. இது கையில் என்ன வச்சுக்கார்? பூமி, உலகம்.
உலகம்.
உலகம். அதே என்ன ரெண்டு அடையாளம், அதை என்ன சொல்கிறார்? அது இப்படி அது சும்மா அப்படி வச்சுக்கிறது.
அவங்க அப்படி எப்போவுமே ஆசீர்வதிக்க இப்படி செய்யும்.
வேற ஜேசுமா இது படம்.
இதுவும் அவர் இயேசு இயேசு எத்தனையோ விதங்களில். இவர் சூசையப்பர்.
அப்படின்னா அவர்கிட்ட
சூசையப்பர்ன்றது ஆண்டவருடைய வளர்ப்பு தகப்பன்.
அவர்கிட்ட அப்பா தகப்பன்
ஆண்டவருக்கு தகப்பன் இல்லை, மாதா கன்னியாக இருக்கைக்குள்ளேயே அவருக்கு வரம் கொடுத்து அவ குழந்தை நீ ஒரு இவராக பேசி இருந்து கல்யாணம் முடிக்க இல்லை ரெண்டோன்னு அவள் பயந்தாலும் சரி ஆண்டவருக்காண்டி நான் என்ன பண கதைகள் சொல்லுவாங்க தானே அது.
குழந்தை முடிக்கலை. ம் ம்
ஆனால் அதை போல் அந்த தூதர் இவருக்கும் போய் சொன்னது, மரியாதை நீ கல்யாணம் முடி, ஆனால் அவள் குழந்தை கிடைக்க இருக்கிறா, இயேசுவை பெறுவாண்டு. ரொம்ப கஷ்டத்து மத்தியில் பெற்றெடுத்தார். எனவே அவள் கன்னி, அதான் கன்னி மரியாதை.
கன்னி கையில் என்ன வேலை செய்கிறார் அந்த நேரத்தில்?
ஓ, அவருடைய தச்ச வேலை, ஆண்டவர் சின்னத்தில் அவரோட தச்ச வேலை செய்கிறது தச்சர்.
தச்சு வேலை. சரி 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 சரி. தச்சர் தச்சர். அது கொடைகள்.
அது சும்மா இதெல்லாம் உங்களுக்கு போட்டாங்க.
இது இப்போ எத்தனை வருஷம் பெறும் கிட்டத்தட்ட கட்டி?
இது வாட்டி 25 வருஷம் கொண்டாடிட்டோம் ஜூபிலி.
இந்த Puttalam த்தில் இருக்கிற அந்த சர்ச்சுகள் வந்து எத்தனை சர்ச் இருக்குது கிட்டத்தட்ட?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
கத்தோலிக்க மதம் அப்படி. இப்போ Puttalam த்தில் எத்தனை ஆண்டில் அந்த கத்தோலிக்க மதம் இங்கே கொண்டு வரப்பட்டது உங்களுக்கு தெரிஞ்ச அளவில் உங்களுக்கு?
நான் பிறந்த நாளில் இருந்தே இருக்குது கத்தோலிக்க மதம். அப்போ நான் எனக்கே இப்போ 76 வயசுன்னு சொன்னால் கன வருஷம்.
ஆ
எங்களோட அப்பா அவங்களாம் இருக்கைக்குள்ளே எல்லாம் அப்போ 100 கணக்கை பற்றி நிறைய வருஷங்க.
ஆ சரி சரி. ஆ சரி சரி. இப்போ இதில் மற்றது இந்த என்னண்டா இப்போ இங்கே என்ன மொழியில் வந்து இங்கே இது சொல்கிறவ அந்த பூசை அல்லது தமிழ் சிங்களம்.
ரெண்டு தமிழ் சிங்களம், தமிழ் சிங்களம்.
ஆ சரி. இது என்னங்கோ?
இது சும்மா ஒரு ரூம் மாதிரி கட்டிட்டு இந்த பிள்ளைகளோட உடுப்பு அதில் இதெல்லாம் போடுறது.
வாரம். இந்த உள்ளுக்கு அந்த பராமரிக்கணும் பாருங்க, நல்ல வடிவாக பராமரிக்கணும்.
உள்ளுக்கு
இந்த சர்ச்சை பார்த்தா அந்த வேளாங்கண்ணி தேவாலயத்தின் அமைப்பில் இருக்குது.
அதை பார்த்து தான் கூட இருக்கும். மேல் இதெல்லாம் வந்து
அங்கத்தே இதெல்லாம் செய்திருக்கிறீங்க.
அந்த
அதே என்ன அந்த கயிறு இதில் கட்டி வச்சுருக்கீங்க, அது என்னத்துக்கு?
இல்லை, இது நாங்கள் சோடினால சோடிக்கிறதுக்கு பூவலதல் போடுறது.
அவிட்டு புற பூவெல்லாம் உதடுன்றது.
இந்த ஒவ்வொரு கதறிக்கு கொண்டு போகணும்.
அது என்னென்ன பூவன்னா என்ன அப்படி குறுக்கால போட்டுவிட்றீங்களோ? இப்போ இந்த கடையில் வச்சு கேட்டு பார்ப்போம். கோயிலுக்கு தேவையான பொருட்கள் எனக்கு என்னென்னு தெரியாது, இவியல் சொல்லு.
இதை நாங்கள் குரோட்டோன்னு சொல்கிறது. ஒரு நேரம் நிறையா சனம் வந்தால் நாங்கள் வெளியில் பூசை வைக்கிறதுக்காக வேண்டி இது இந்த மேசையை நாங்கள் எல்லாம் வடிவாக இது செய்து ஆயத்தப்படுத்தி கொடுத்தோம்னா அதில் பூசை வைக்கிறது சனங்கள் இங்கால இருப்பாங்க.
ஆ என்னண்டா இப்போ சர்ச்சுக்குள்ளே நிறைய பேர் வந்தால் இடங்காணாத பட்சத்தில் வந்து இதில் வச்சு பூசை வைக்கணும்.
ஏன்னா மாதாசுரம் ஒன்று மேலே இருக்கு. அதுக்காக வந்தான். பூசை
ஆனால் கூடுதலாக நாங்கள் கிறிஸ்தவ தேவாலயங்கள் இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, குகை மாதிரி.
இருக்கிறேன்னா சனங்கள் ஒரு கதை.
என்ன கதை?
ஆண்டவர் செய்து கேட்கல, இந்த மனுஷிட்ட தண்ணி வந்தது. அப்போ இவர் தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. அது சும்மா இது.
என்னத்தில்? சும்மா ஒரு கதையாக செய்து வச்சு.
ஓ, அந்த கதையை சும்மா ஒரு ஆட்கள் செய்து.
இவங்களா இங்கே அங்கத்தைய ஒரு பெண்மணியோ
ஓ, அந்த நாள் இது சும்மா இது ஆட்கள் வீட்டில் இருக்கிறத உடைஞ்சதில் கொண்டு இங்கே வைக்கிறது.
சும்மா படம் இது வைக்கலாம் அப்படி.
நாங்கள் இது சாரி நான் தான் உடுத்துறது.
அது சரி. இது என்ன இதுக்குள்ள உடைச்சு கிடக்கு உண்டியலோ?
அது கல்ல
அது சரி. அது உள்ளுக்கு
அது பிறகு அது இங்கே போட்டு கொண்டு ரெண்டு ஒரு வெளியில் போட்டது செய்வாங்க.
ஆ இவங்க இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் அந்த சர்ச்சை போய் பார்த்துட்டாங்களா? அதுக்கெலாம் சர்ச் இருக்குது. இங்கெல்லாம் மயானம். அந்த மயானம்னு சொன்னால் இந்து மயானம், மற்றது வந்து கிறிஸ்தவ மயானம், மற்றது வந்து முஸ்லீம் ஆகள்ட.
முஸ்லீம், அடுத்தது இது ஹிந்து.
இது ஹிந்துவோ?
இல்லை, ஓ அது
அங்கால கிறிஸ்டியன்ஸ்.
ஹிந்து புத்திஸ்டும் ரெண்டு, ஹிந்து புத்திஸ்டும்.
ஆ
இது கத்தோலிக்கம்.
இது கத்தோலிக்கம்.
அந்த சங்கிலி அந்த அந்த நிற்கிறது தானே, அதுக்கு அங்கால முஸ்லீம்.
ஓ, அங்கால முஸ்லீம், இங்கால ஹிந்து, அங்கால புத்திஸ்ட். இதுக்குள்ள எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில்.
புத்திஸ்டும் ஹிந்தும் கிட்ட கிட்ட பக்கத்தில். ஆ, நாங்கள் தான் இப்போ தான் நாங்கள் பிரித்து கட்டுறோம்.
பரவாயில்லையே. ஒரு ஒரு எல்லா படி பிரித்து வச்சுக்கிறீங்களே. ஆ
இது இந்த அம்மாவும் மருமகளும்.
உங்களோட அம்மாவும் மருமகம்மா.
மருமகள் மகன்டா கனடாவில் இருக்கிறான். திடீர்னு செத்து போனான், 53 வயசு.
ம் ம்.
இது என்னோட கஷியன் அப்பா அங்கே.
இப்போ பாருங்க, இதில் ஒருத்தட்ட இதுகள் இருக்குது. நாளைக்கு
நாளைக்கெல்லாம் நாளன்னைக்கு 2ஆம் தேதி.
சுதன் அம்பி, சுதன் சுபாஷினி. ஐயோ என் பேர் இருக்குது இதில். வந்த வீடியோ வந்து என் பேரை வந்துட்டாங்க. என்ன உயிரோட விட்டுடாப்பா. இங்கே பாருங்க சிலுவை. இது என்ன செய்கிற இடம்?
இல்லை, என்னம்மா
இதுகளெல்லாம் இப்போ புதைச்சிருக்கணும்.
வச்சு அவங்க ஞாபகத்தை கட்டுறது.
கனகாலமாச்சு இதை புதைச்சு.
ஓ,
இது என்ன செய்கிற இடம்?
என்ன பூசை வைக்கிறது 2ஆம் தேதி பூசை வைக்கிறது.
பூசை வைக்கிற இடம். இவே சுடலைக்கு வேலை செய்கிறாங்களோ? இது இப்போ கிட்டடியாக புதைச்சதோ?
இல்லை, துப்புரவாக்குறாங்க. 2ஆம் தேதி செத்த ஆத்துமாக்கள்
ஆ
துப்புரவாக்குறாங்க.
இதான் இலங்கையில் இருக்க கிறிஸ்தவ சுடலை பாருங்க. அங்கால புத்திஸ்ட், அங்கால ஹிந்து, ஹிந்து புத்திஸ்ட் எல்லாம் சேர்ந்துருக்குது. இந்த மதிலுக்குள்ளுக்கு தான். அங்கால வந்து முஸ்லீம் ஆகல, முஸ்லீம் ஆகலாம் புதைக்கிறவையோ? ஜாட்டே
கேஷன் அப்பா சரி.
கசியன் அப்பா ரமணிக்கிறேன். ம் கசின் அண்ணா, நீங்கள் சிங்கப்பூர்லேயோ இங்கேயோ? இங்கே பாருங்க.
இது இப்போ கிட்டடியாக புதைச்சதோ?
இப்போ கிட்ட
சகதி அடடா, அது அங்கால சகதி மனம். அதுக்குள்ளே நான் ஓட்ட ஓட்டுறீங்க, என்ன நடந்தது? இது பழசு தான்.
சும்மா அதுக்குள்ள இது போடுறது இது இப்போ புதுசாக்கி இருக்கிறாங்க.
இது என்ன இடத்தை இடம் வாங்குறதோ இந்த இதுக்குள்ள எவ்வளோ ஒரு இடத்துக்கு?
ஓ ஓ டிபெண்ட்ஸ். இப்போ கொடுக்குறாங்க இல்லை, இது முதல்ல வாங்கினபடியாக கொடுத்தது, இப்போ கொடுக்குறாங்க.
இப்போ அந்த இடம் காணாதுண்டு.
ம்.
இப்போ இது எவ்வளோ அடி ஆழம்?
இப்போ நாங்கள் வாங்கினா இதுலேயே போட்டு கொண்டு போகணும்.
எவ்வளோ அடி ஆழம் அது இதுக்கு புதைக்கிறது?
6 6 அடி
6 அடி. நல்ல ஆழமாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதே சட்டத்தில் இருக்குது.
இல்லாட்டி மணக்கும்.
என்னது?
ஒரு ஆளை புதைச்சி 5-6 வருஷம் போனதுக்கு அப்புறம் தான் திருப்பி அதில் புதைக்கலாம்.
ம். ஆ, வேறு ஒரு ஆளை.
இல்லாட்டி தோண்ட. ஓ, அப்போ எங்களோட சொந்தம் இப்போ நாங்கள்லாம் அந்த இடம் வாங்கிட்டோம்.
ஆ, சொந்தமாக வாங்கினா அந்த ஆளுக்கு மட்டும்தான்.
அப்போ அவங்களோட குடும்பம்
இப்போ கசினா பார்க்கணுன்னா அது அவருக்கு மட்டும்தான். அப்படியே
வாங்கணும், காசு கொடுத்து யூசியில் வாங்கணும். அந்த இடம் வாங்கியிருக்கோம்னா எனக்கு நான் இது இப்படி இப்போ இவர் இறந்து 6 வருஷத்துக்கு பிறகு இன்னொரு ஆள் இருந்தால் புதைக்கலாம்.
வாங்கிட்டாரோ? ஆ.
2 வருஷத்தில் இருந்தால் புதைக்கலாம்.
ஓ,
ஏன் இந்த இது இருக்குமே.
அது அவர்கிட்ட அந்த உள்ளுக்கு பொடி.
ஆ ஆ
சரி சரி சரி, பாருங்க, உங்களுக்கு எந்த இடம் நீங்களே செலக்ட் இது பண்ணி பண்ணிங்க வைங்கோ. அப்புறம் உங்களுக்கு இப்போ இருக்கிற நிலப்பகுதிகள் எல்லாம் விலை கூடி கொண்டு போகுது. வாங்க இதுக்குள்ள போய் பார்ப்போம். அவன் என்ன செய்கிறான் அந்த அம்மா ஒரு ஆள்? பாருங்க, சுடலைக்கெல்லாம் வந்திருக்கோம். இலங்கையில் இருக்கிற கிறிஸ்தவ சுடலை பிடித்தான் துப்புரவாக்குறாங்க.
அப்படியா துப்புரவாக்குறாங்க.
நான் நினைக்கிறேன் யாரையோ புதைக்கிறாங்களா நிச்சயம்.
துப்புரவாக்குறாங்க.
புதைச்ச இடத்த துப்புரவாக்குறான் அவன் பாருங்க.
கூட இதெல்லாம் துப்புரவாக்கி வச்சு 2ஆம் தேதிக்கு பூச 6 காலையில் நடந்த பிறகு எல்லா இடத்தையும் சாமி ஆசீர்வதிப்பார்.
காலையில் காலையில். ஆ, அவர் உங்களோட இவர் ஃபாதர் எல்லா சிலுவைக்கும் போவாரோ?
ஃபாதர். ஆ
ஓ, இது என்ன பழைய பழைய இது ஆட்ட பொடி, பழைய இது
எது அவங்க பழைய வரையில் பிறகு இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கவனிக்காது வார.
பழைய ஆக்களை நான் புல் வர முளைச்சி. இந்த புல்லு தான் அவற்ற ஆத்மா.
ம்
இந்த புல்லு வேற யார் வேறு? அண்ணாச்சி வணக்கம்.
ம்
எல்லாரும் பெரிய பெரிய ஆக்களோ? எத்தனாம் ஆண்டு?
வயசு இவன் சின்ன வயசு.
79. சின்ன வயசுலேயே போயிட்டார்.
யாரு இது யாருன்னு தெரியாது.
இது மீன் பழக்கினம் குடம்பி பழைய அலெக்ஸ் கான்.
சின்ன சின்ன சின்ன
அவர் என்ன செய்கிறார்? இப்படியா அந்த துப்புரவாக்குற இதுக்குள்ள போகலாம் வாட்டாவோட.
ஓ
இதுதான் அந்த சுடலை பாருங்க, சுடலை சுடலை சுடலை. இப்போ என்னதுக்கு இதை திருப்பி இவரே என்ன அந்த அது திருப்பி மேலே அதுக்கு அந்த அடையாளமா?
அடையாளமாக கிடையாது.
இவையில் இந்த குடும்பத்துலேருந்து வந்து செய்வினமோ?
ம்.
ஒரேயாக செய்கிறார் அப்படி அவையில.
சாதாரண குடும்பத்தாக்கள் தான் செய்கிறது.